வணக்கம் நண்பர்களே, welcome to கைபேசி உலகம். நம்மளுடைய சேனல்ல நம்ம அக்பர் பீர்பலோட கதைகளை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையோட பேரு நெய் டப்பாவில பொற்காசு. கதையோட பேரை கேட்கும் போதே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல. அப்படி என்ன நெய் டப்பாவில பொற்காசு அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை மறக்காம முழுசா பாருங்க. அக்பரோட அரசவையில வர நிறைய வழக்குகள்ல சிலதை அவர் பீர்பல் கிட்ட ஒப்படைக்கிற பழக்கம் இருக்கு. சில விஷயங்களை வந்து நீ பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. அந்த மாதிரி அன்னைக்கு அக்பரோட அரசவையில ஒரு வழக்கு வருது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, மதுசூதனன் அப்படிங்கிற ஒரு வியாபாரி அக்பரை நோக்கி வந்து வணங்கிட்டு, பிரபு, என்னுடைய பேர் மதுசூதனன், நான் ஒரு நெய் வியாபாரி. ஒரு மாசத்துக்கு முன்னாடி என்னுடைய நண்பன் அஸ்லாம் கான் அப்படிங்கிறவனுக்கு 20 முகாராக்கள் நான் கடனா கொடுத்தேன். 15 நாளுக்குள்ள அதை திருப்பி தர்றதா அவன் சொன்னான். ஆனா இன்ன வரைக்கும் அவன் திருப்பி தரவே இல்லை அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அக்பர் கேக்குறாரு, நீ கொடுத்த கடனுக்கு அவனிடமிருந்து பத்திரத்துல ஏதாவது கையெழுத்து வாங்கியிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அக்பர் கேக்குறாரு. அதுக்கு இவர் சொல்றாரு, அஸ்லாம் கானை எனக்கு 20 வருஷமா தெரியும், என்னுடைய நல்ல நண்பர், அதனால நான் இதுக்காக எதுக்கு கடன் பத்திரத்துல எல்லாம் கையெழுத்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதெல்லாம் எதுவுமே செய்யல, ஆனா நான் சொல்றது உண்மை அப்படின்னு சொல்லிட்டு மதுசூதனன் சொல்றாரு. உடனே அக்பர் சொல்றாரு பீர்பாலை பார்த்து, பீர்பால், இந்த வழக்கை நீ பாத்துக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. பீர்பலும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கை கையாள ஆரம்பிக்கிறாரு. பீர்பல் மதுசூதனன் கிட்ட அவரை சாயந்தரமா வந்து பார்க்க சொல்லி வீட்டுக்கு அனுப்பிடுறாரு. அதுக்கப்புறம் மதுசூதனன் பீர்பலை பார்க்க ஈவினிங் போல வராரு. வந்ததும் மறுபடியும் நடந்ததெல்லாம் பீர்பல் வந்து விளக்கி சொல்ல சொல்றாரு. இவரும் வந்து எல்லாத்தையுமே சொல்றாரு. இந்த மாதிரி நான் காசு கொடுத்தேன், அவன் வந்து திருப்பி தரல அப்படின்னு. ஏதாவது சாட்சி இருக்கா, யாராவது பார்த்தாங்களா நீ காசு கொடுத்தப்ப அப்படின்னு கேட்டப்ப, அந்த மாதிரிலாம் எந்த சாட்சியும் இல்லை, எதுவுமே இல்லை, நான் வந்து ஒரு நம்பிக்கையின் பேர்ல தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. மதுசூதனனுக்கு தைரியம் சொல்லி வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டு அடுத்த நாள் அஸ்லாம் கானை தன்னை வந்து பார்க்கும்படி பீர்பல் சொல்லி அனுப்புறாரு. அவர் வந்து நல்ல ஒரு உடை அணிஞ்சு வாட்ட சாட்டமான ஒரு ஆளா இருக்காரு. அவர் பீர்பலை தேடி வராரு. நான் தான் வந்து அஸ்லாம் கான், நீங்க என்ன வர சொன்னீங்களாமே அப்படின்னு சொல்றாரு. உங்களை தொந்தரவு செஞ்சதுக்கு ரொம்பவே மன்னிச்சிடுங்க, உங்கள் மீது வந்து ஒரு புகார் வந்திருக்கு, அந்த புகாரை விசாரிக்கிறதுக்காக தான் உங்களை வர சொன்னேன் அப்படிங்கிறாரு. அதுக்கு இவர் சொல்றாரு, என்னது என் மேல புகாரா, நான் ரொம்ப நாணயமானவன், என் மீது புகார் வர சிறிதும் வாய்ப்பில்லையே அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. உடனே இவர் மதுசூதனன் இவர் மேல கொடுத்த வழக்கை பற்றி பீர்பல் வந்து இவர்கிட்ட சொல்றாரு. இதுக்கு அஸ்லாம் கான் சொல்றாரு, நான் ஏங்க வந்து மதுசூதனன் கிட்ட கடன் வாங்க வேணும், எனக்கு நிறையவே சொத்து இருக்கு, நெய் வியாபாரத்துல நான் நல்ல லாபமும் சம்பாதிக்கிறேன், மதுசூதனன் என் மீது வந்து வீணா பழி சுமத்துறாரு, நான் அந்த மாதிரி எந்த பணமும் அவர்கிட்ட இருந்து வாங்கல அப்படின்னு சொல்லிட்டு அஸ்லாம் கான் அடிச்சு சொல்றாரு. சரி, பீர்பல் வந்து சரி விடுங்க, நம்ம பாத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க போயிட்டு வாங்க, நான் என்னன்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஸ்லாம் கானை அனுப்பி வைக்கிறாரு. வாசல் வரைக்கும் அஸ்லாம் கான் போன உடனே பீர்பல் வந்து ஒரு நிமிஷம் நிக்க முடியுமா, எனக்கு ஒரு உதவி தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. இவரும் என்ன உதவி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அதுக்கு பீர்பல் சொல்றாரு, இந்த மாதிரி என் நண்பன் கிட்ட வந்து நான் நெய் டின்னு கேட்டிருந்தேன், அவன் வந்து ஒரு டின்னு அனுப்புறதுக்கு பதிலா 2 டின்னா அனுப்பிச்சிட்டான், இந்த 2 டின்னுக்கு வந்து எனக்கு எந்த வேலையும் இல்லை, அதனால இந்த ஒரு டின்னை வித்து பணமா நீங்க எனக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. பீர்பல் வந்து கேட்கிறாரு அஸ்லாம் கான் கிட்ட, அது இதனால என்ன, என்னால கண்டிப்பா அந்த உதவி உங்களுக்கு பண்ண முடியும், என்கிட்ட அந்த நெய் டின்னை கொடுங்க, நான் வித்து உங்களுக்கு பணத்தை கொடுத்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஸ்லாம் கான் சொல்லிட்டு அந்த நெய் டின்னை வாங்கிட்டு வீட்டுக்கு போடுறாரு.
அடுத்த நாள் பீர்பல் மதுசூதனன் வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போயிட்டு இதே மாதிரி அஸ்லாம் கான் கிட்ட சொன்னது மாதிரியே, இந்த மாதிரி என்கிட்ட நெய் டின் இருக்கு, அதுல ஒன்ன வித்து நீங்க தர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. மதுசூதனனும் அதுக்கு ஒப்புக்கிறாரு. இப்ப ரெண்டு பேர் கடைக்கும் ரெண்டு நெய் டின்களை வந்து அவர் அனுப்பி வைக்கிறாரு. அடுத்த நாள் பீர்பல் அவருடைய தோட்டத்துல வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அப்ப மதுசூதனன் மூச்சு இறைக்க ஓடி வரான். ஓடி வந்துட்டு, பீர்பல், நீங்க எனக்கு கொடுத்திருந்த டின்னுல ஒரு பொற்காசு இருந்துச்சு, அதை உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு தான் நான் வந்தேன். நெய் வித்த பணம் இங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொற்காசையும் அந்த நெய் வித்த பணத்தையும் மொத்தமா பீர்பால் கிட்ட கொடுக்கறாரு. அதுக்கு இவர் சொல்றாரு, என்னது, நான் அனுப்பிய டின்னுல பொற்காசு இருந்துச்சா அப்படிங்கிறாரு. நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி, நன்றி மதுசூதனன் அப்படின்னு சொல்லிட்டு பீர்பால் சொல்றாரு. அது இருக்கட்டும், என்னுடைய வழக்கு என்ன ஆயிற்று அப்படின்னு மதுசூதனன் கேட்கும்போது, அதை நான் விசாரணை நடத்திட்டு தான் இருக்கேன், உனக்கு முடிவு தெரியும், நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சுறாரு. அடுத்த நாள் பீர்பல் வீட்டுக்கு அஸ்லாம் கான் வராரு. உங்களுடைய நெய் விற்ற பணம் இதோ இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை கொடுக்குறாரு. பணத்தை கொடுத்துட்டு கிளம்பவும் பாக்குறாரு. அதுக்கு பீர்பல், நீங்க எனக்கு இவ்வளோ பெரிய உதவி பண்ணிருக்கீங்க, இருந்து சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அஸ்லாம் கானை உட்கார வச்சுட்டு அவருடைய வேலையாள் கிட்ட காதுல ஒண்ணு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. அனுப்பி வச்சோடனே அவங்க வீட்டுல இருக்க அவங்க பிள்ளை கிட்ட அந்த நெய் டின்ல இருக்க பொற்காசை எடுத்துட்டு வர சொல்லி தான் அவர் அனுப்பிச்சிருக்காரு. அந்த பிள்ளை வந்து பொற்காசை எடுத்துக்கிட்டு ஓடி வந்து அவங்க அப்பா கிட்ட, அப்பா அப்பா இந்தாங்க, நமக்கு நேற்று டின்னுல கிடைச்சதுல பொற்காசு, அதை நீங்க எடுத்துட்டு வர சொன்னீங்களாமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் முன்னாடியும் உடைச்சு சொல்லி அந்த பொற்காசை அவங்க அப்பா கிட்ட கொடுக்குது. அப்ப அவர் அப்படியே முழிக்கிறாரு அஸ்லாம் கான், என்ன சொல்றதுனே தெரியல, என்னது பொற்காசு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே அப்படி இப்படின்னு சமாளிக்க ட்ரை பண்றாரு. அப்ப பீர்பல், கையும் களவுமா நீ மாட்டின அஸ்லாம் கான், நேத்து நான் உனக்கு கொடுத்த நெய் டின்ல பொற்காசுகளை போட்டு அனுப்பிச்சேன். ஆனா மதுசூதனன் நியாயத்தோட அந்த பொற்காசுகளை எடுத்துட்டு வந்து என் கையில கொடுத்துட்டான். ஆனா நீ அந்த பொற்காசுகளை விட்டு நெய் வித்த பணத்தை மட்டும் எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்க. இதுலயே உன்னுடைய நாணயம் என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ மதுசூதனன் சொன்னதுதான் உண்மை அப்படிங்கிறத நான் முழுசா நம்புறேன். இப்ப நீ அதை ஒத்துக்கலைன்னா உனக்கு கண்டிப்பா தூக்கு தண்டனை தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பீர்பால் அந்த அஸ்லாம் கானை மிரட்டுறாரு. பீர்பலோட மிரட்டலுக்கு பயந்து மதுசூதனன் கிட்ட இருந்து வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்கறான் அஸ்லாம் கான். அது மட்டும் இல்லாம தன் செஞ்ச தவறுக்காகவும் அவன் மன்னிப்பு கேட்கறான். இதை பார்த்துட்டு அக்பர் பீர்பலை ரொம்பவே பாராட்டுறாரு. இந்த மாதிரி அக்பர் பீர்பால் கதைகள் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.